நான் இந்த அரசியல் ரீதியாக போகிறதுக்கு முன்னாடி நான் தமிழ்மணி அவர்கள்ட்ட இந்த நீதிமன்றங்கள் அதனால கால நீட்டிப்பு அப்படின்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. அதை அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரு தமிழ்?
பதில் சொல்கிறேன் சார். தலைப்புக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
எஸ்.
அதை கிட்டத்தட்ட எல்லா நேரங்களிலும் ஒரு பரப்புரை மாதிரி ஆரம்பிச்சிருது. நான் அதை தப்புன்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி
பட் நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் ஓட விரும்பலை. நீதிமன்றங்கள் சுலவாக தான் சார் போகும்.
சரி
இங்கே எடுத்தேன் கவிழ்த்தேன் எந்த நீதிமன்றமும் எப்போதும் செய்யவே முடியாது.
சரி
அந்த குற்றம் சாட்டுகிறவரோ அல்லது பாதிக்கப்பட்டவரோ அவங்களுடைய எமோஷன்ஸ் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு செயல்படுமானால் நீதிமன்றம் தோற்றுவிடும்.
சரி சரி
அதான் யானோ அரசன் யானையை கல்வன், அது அப்படி தான் ஆச்சு.
ஓகே ரைட். பரப்புரை விஷயத்துக்கு ஆ
ஒரு நிமிஷம். இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஃபஸ்ட் பேஜில்
ம்
ரெண்டு பர்சன்ட் கேஸில் தான் ட்ரையல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு தமிழ்நாட்டில்.
ம்
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் பர இதிலே சொல்லியிருந்தார் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஆறு மாதத்தில் எல்லா ஸ்பெஷல் கோர்ட் வச்சு அவ்வளோ பேரையும் தண்டிச்சிருவோம்.
ம் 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 டிவிஎஸ்சி வழக்குகள் டிவிஎஸ்சி வழக்குகள் சொல்கிறீங்க.
டிவிஏ டிவிஎஸ்சி மெயினான எடுத்துக்கோங்க, மெயினான எடுத்துக்கோங்க.
ஓகே.
நீங்கள் உடனே கவர்னரை தேடிட வேண்டாம் டிவிஎஸ்னுட்டு.
ம் நான் இன்னும் யோசிக்கவே இல்லை.
டிவிஎஸ்சி இன்க்ளூடிங்
நீங்கள் தான் அந்த பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க.
இல்லை. நன்றி. இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சிந்திக்கிறோங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட எனக்கு தெரியும் சார்.
சரி ரைட்டு. சரி சரி.
சார் ஒருத்தர் கேள்வி கேட்கக்கூடிய அடுத்து எங்கே போவாங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்லை சீரியஸாகவே என்னன்னா நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணுறீங்க.
ரைட், நன்றி நன்றி நன்றி, thank you thank you.
சரி சொல்லுங்கள். சரி
அதனால் அது அல்ல. இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் பேஜ் இருக்குது, மெமரி is right, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில்.
சரி ஓகே.
பிஜேபியும் அதுதான் பண்ணுது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் மேலே
ம் ம் ம்
ஒரு மெடிக்கல் காலேஜ் கேஸ் எத்தனை வருஷமாக இருக்குது, மக்கள் மறந்து போகிற அளவுக்கு இருக்குது.
ம் ம்
அவர் கூட தான் கூட்டணி நீங்கள் அன்புமணி ராமதாஸ்.
ம் ம் சரி
இன்னொருத்தர் வெளிநாட்டு செலவாளர்கள் கோடிக்கணக்கான ரூபா, எனக்கு அந்த ரூபாயெல்லாம் மறந்து போச்சு, கட்டளை அவரை திவாலானவர்னு அனௌன்ஸ் பண்ணணும்னு நடவடிக்கை. எது அதே தான் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு விங். இன்னொன்று, எலெக்ஷன் கமிஷனுக்கு சிங்கிள் சிம்பிள் வாங்க காசு கொடுத்தார், நான் சொல்லலை.
சரி.
அந்த வழக்கு நான் அப்படியே நிற்கி அந்த அந்த ரெண்டு பேரையும் தேடி தான் நம்ம பிஜேபி உட்காருங்க காப்பி சாப்பிடுங்க நம்ம ஒன்றா இருப்போம் கூட்டணின்னு போகுது. இது இப்போ நீதிமன்றத்து மேலே சொல்கிற குற்றம் சரியாக இருக்குமா?
ம் ஓகே.
கொஞ்சம் தயவு செஞ்சு நான் நீதிமன்றத்தை
கூட்டணிக்கு நீதிமன்றம் ஒன்றும் முன்னு முன்ன முன்னெடுப்பு எடுக்கலையேங்கிறீங்க.
இல்லை இல்லை நீதிமன்றமே இல்லவே இல்லை, த மன்னிச்சுங்க நான் சொல்லலை சார், அப்படித்தான் இருக்கணும், ஆ அந்த மாதிரி சொல்லலை.
சரி, நம்மளும் அப்படி சொல்லலை.
ஆனால் இந்த ரெண்டு பேர் எந்த ரெண்டு பேரோட நீங்கள் இப்போ கூட்டு வச்சிருக்கிறீங்க?
டிடிவி எலெக்ஷன் கமிஷனுக்கு காசு கொடுத்தார். நான் சொல்லலை, மத்திய அரசாங்கம் எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. எத்தனை வருஷமாக இருக்கு? ஜெயிலையும் இருந்தார், ஜாமீனில் இருக்கார். இப்போ அவரை தேடி போய் கூட்டு வச்சு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அவர் சொல்கிறார், ஒன்று போதும்னு, இல்லை ரெண்டு வச்சுக்கோன்னு சொன்னாங்க.
ம் ம் சரி
இவர் அடுத்தது அன்புமணி ராமதாஸ். இது இது காரணம் நீதிமன்றங்கள் மட்டுமல்ல.
சரி ஓகே.
இப்போ நான் தலைப்புக்குள்ளே வந்துடுறேன். ரெண்டு பேரை நீங்கள் பரப்புரைக்கு வரப்போகிறாங்க. ஒருத்தர் எனக்கு யாருன்னு தெரியுது சார்.
ம்
இன்றைய பிரதம அமைச்சர் நாளை பிரதம அமைச்சராக போகிறாருன்னு. இன்னொருத்தர் யார் சார்?
ம்
அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? யார் அவர்?
அடுத்து கனகராஜ் சார் சொல்லுவார்.
இல்லை சார், தலைப்பு சூஸ் பண்ணது நீங்க சார், அதனால கேட்குறேன்.
யாரு என்ன? இல்லை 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 அவ்வளவு சரி.
இல்லை சார், தலைப்பு
இல்லை, இப்போ யாரை உங்களுக்கு தெரியலன்றீங்க?
கனகராஜ் சார் சார் இப்போ நான் தான் சொல்லிட்டேன். இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, அடுத்து வரப்போறாருன்னு மக்கள் நம்புறாங்க அவரை.
ஆ சரி, யார் யாரை நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
வரப்போ ஏற
இல்லை, மக்கள் நம்புறாங்க, நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
சார், இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி?
சரி, பிரைம் மினிஸ்டராக இருக்காரு, பிரதமர் மோடி.
நாளைக்கு வரப்போறார், நாளைக்கு வரப்போறாருன்னு நம்புறாங்க.
சரி சரி.
எனக்கு அவர் அடையாளம் தெரியுது. இன்னொருத்தர் யாருன்னு கம்பேர் பண்ண சொல்கிறீங்க என்ன நீங்கள்?
ம்
போன தேர்தல்லையாவது திரு ஸ்டாலின் சொன்னார், இவர் எங்கள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொ அதை யாரும் ஏற்றுக்கல, அது வேற பிரச்சனை. இந்த தேர்தலில் யாராவது அவர் ஏதாவது முன்னாள் பிரத தலைவராக இருந்தார் தாத்தா, அதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
ம்
இன்னைக்கு என்னன்னு சொல்லுங்க.
சரி, அகில இந்திய தலைவர்கள் சார் வர்றாங்க சார்.
அவர் எனக்கு தெரிஞ்சு
நீங்க நீங்க குறைத்து மதிப்பிடுவதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவரை யாருன்னு தெரியாதா? தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கும் யாரும் தெரியாதா?
நான் சார் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியன்னா அவர் இன்னைக்கு என்னன்னு புரிஞ்சுக்க விரும்புகிறார், அவ்வளோதான்.
ஆ ம்
முப்பத்தி மூணு வருஷம் அவர் ராஜ்யசபாவில் இருந்தார்.
நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேனே. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி குஜராத்தினுடைய முதலமைச்சர் திரு மோடி அவர்கள், ஆனால் பிரதம வேட்பாளர்னு வந்தார். எல்லாருமே அப்படிதான் ஒரு காலகட்டத்தில். அதனால நீங்க வந்து அவ்வளவு குறைவா ஒருத்தரை நம்ம வந்து எடை போடணுமா அப்படின்றதுல தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
யார் சார் அவர் என்ன என்ன நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்களே அவர்
நீங்க தான் சார் இது இது வந்து சரி சார் பொறுப்பு இல்லை சார். நான் என்ன சொல்றேன், சரி நீங்க வந்து அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறார் அப்படின்னு கேட்குறீங்க இப்போ.
இல்லை சார், ஒரு ரெண்டு பேரை கம்பேர் பண்ண சொல்கிறீங்க நீங்கள்.
சரி ஆ சரி சரி ஆமாம்.
அவங்க பரப்புரை எப்படி என்ன இம்பேக்ட் இருக்கும்னு தலைப்பு. நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி
இல்லை, உங்க பதிலாக அதை நான் எடுத்துக்கிறேன். நீங்க சொல்றதை அதான் சொல்றீங்க. அவர் வந்து அன்கம்பேரபிள் மோடி, இவர் யாருங்க அப்படின்னு சொல்ல வரீங்க, அதானே சொல்ல வரீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் பேபி கிளாஸ் பாய்,
ம்
இன்னொருத்தர் டாக்டரேட்டு.
ம்
நீங்கள் இந்த பரப்புரைங்கிறதுல பேசுறது, எழுதுறது, அறிக்கை விடுறது அல்ல.
ம் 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 சரி, தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றா, என்ன முடிவு பண்றாங்கன்றதையும் எப்படி நம்ம வந்து இன்னைக்கு சர்வே இதில் தான் எடுத்திருக்கிறோம் யூடியூப் பக்கத்தில், அந்த முடிவையும் நம்ம பார்ப்போம். அப்போ யாரை எப்படி முடிவு பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கலாம். பேபி கிளாஸ் நீங்கள் யாரை சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, அல்லது இது தெரியுது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டீங்க, இந்த பேபி கிளாஸ்ன்னு யாரை சொல்றீங்க ஸ்டூடெண்ட்டை?
நீங்கள் ரெண்டு பேர் தானே சொன்னீங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் பேபி கிளாஸ் பாய்.
சரி ரைட் சரி
அவருக்கு என்ன எந்த விதமான சார், அவர் தயவு செய்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறேன்னு சொல்கிறாரு.
ம்
அவர் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நான் தெரிஞ்சுக்கிறேன். திரு ராகுல் காந்தி என்ன ஜாதி?
ம்
அவர் அவர் சொல்றாருல ஜாதி ஜாதி சார், ஒரு தலைவராக அவர் ஒரு கட்சியினுடைய முக்கியமான தலைவர், போஸ்ட்ல இல்லை.
என்ன என்ன அவசியம் எனக்கு புரியல சார். என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறீங்க? சரி, இல்லை அதான் இல்லைன்ட்டீங்களே நீங்கள். நீங்கள் தான் சொன்னீங்க பேபி பாயின்ட்டீங்க.
ஆமா, அது இந்த ஸ்பீச்சே போதுங்கிறனா அதுக்கு.
ஆ
அவரு அவரு என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, எனக்கு அவருக்கும் அநேகமாக தெரியாது. அவர் சொல்றாரு ஜா அதாவது நல்லா இருக்க நாட்டை எப்படி துண்டு பண்றதுங்கிறதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பெடுத்து உங்களை என்னையும் விரோதத்தை உண்டாக்குறது.
சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு எந்த கட்சி தமிழ்நாட்டில் வேண்டான்னு சொல்லுது சொல்லுங்க நீங்கள்.
ம் மன்னிச்சுங்க
சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டான்னு எந்த கட்சி சொல்லுது?
சார், நான் கொண்டு வர போறேன்னு சொன்ன ரெண்டு அகில இந்திய சார் ரெண்டு பேர் பேர் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறேன்.
பாஜக என்னன்னு நான் அவற்றை கேட்கணும் ஆச்சாரிக்கிட்ட.
தயவு செஞ்சு படுத்து தூக்குறவங்களாம் கூட்டி வர வேண்டாம்.
இல்லை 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 சார், நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையை சொன்னீங்க.
இல்லை இல்லை, இந்த ரெண்டு பேரில்
ஒரு முக்கியமான இஷ்யூ அது.
தவறான பிரச்சனை இல்லை இல்லை தவறான பிரச்சனை அது உங் சார் உண்மை இல்லை, உண்மை உண்மை சார் உண்மை.
ஆ முக்கியமான பிரச்சனை நான் சொல்கிறேன். ஓ, நீங்கள் உங்கள் பார்வைக்கலாம்.
எந்த தவறானதும் ஒரு ஸ்தலத்தில் முக்கியமாக தான் இருக்கும்.
சரி,
சாராயம், ப்ராஸ்டிடியூஷன் எல்லாமே நான் மறுக்கலை.
ஆனால் இடஒதுக்கீட்டையும் இல்லை ஒப்பிட
இது நீங்க அவர் என்ன ஜாதின்னு
கம்பேரே பண்ண முடியாது.
ரொம்ப தவறு.
அவர் என்ன
இல்லை, ரொம்ப
இது
ஜாதின்னு
ஒப்பிட தவறு சார்.
ரொம்ப ரொம்ப தவறான ஒப்பீடு சார்.
தமிழ்மணி சார், ஒப்பிட ரொம்ப தவறு.
சமூக நீதியையும் அதையும் ஒப்பிடுறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
சார் சார் சமூக நீதி ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்பது சமூக நீதி அல்ல. அப்படி நினைச்சால் அது தவறு. சமூக நீதி அல்ல, ரைட்டு.
அது உங்கள் பார்வை, அது உங்கள் பார்வை. ஆ,
நான் சார் நான் ஏன் பாரு நான் பதிலாக சொல்ல முடியும்.
ஆனால் அதை எதோட ஒப்பிடுறோன்னா அதையும் நம்ம வந்து பொது விமர்சனம் சார் அது.
அவர் அவர் வந்து முதல்ல அவர் என்னன்னே அவருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஆ சரி சரி, ரைட். அது உங்கள் விமர்சனம், ரைட். நீங்கள் அதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள்.
நான் மதத்தை இல்லை இல்லை நான் மதத்தை சொல்லலை.
சரி சரி,
முதல்ல சார் இருக்கட்டுங்க, நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்போங்க, நீங்கள் என்னன்னு கேட்டால் அவருக்கு பதில் கிடையாது. இதுதான் உண்மை. இதை மாதிரி
அதை பொது வழியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
எதை சார் அவர் சர்வேக்கு சார் சர்வே சர்வே
நான் என்ன சொல்றேன், சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அரசாங்கத்திற்கான சார், அரசாங்கத்திட்ட சொல்லக்கூடிய ஒரு செய்தி சார்.
சரி
அரசாங்கத்திட்ட சொல்லக்கூடியது ரகசியம் சார்.
சார், இது ஒரு ஜாதியா நீங்கள் இந்த ஜாதிங்கிறது ரகசியங்களா?
எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் இருக்கு சார்.
அது ரகசியமா?
அந்த சர்டிபிகேட்டை காட்டினா அவர்
அது
இப்போ உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குல்ல?
என்னன்னு தெரிஞ்சுக்க போகுது.
இருக்கு.
எல்லார்கிட்டயும் இருக்கு, இந்தியாவில் எல்லார்கிட்டயும் இருக்கு.
நான் பிசியா இருந்தா எஸ்சியா இருந்தா இருக்கும், இல்லாட்டி எனக்கு வேண்டியதில்லை.
ஆமா சார். சார் ஸ்கூல் சர்டிஃபிகேட்ல நீங்க என்னன்னு ஒண்ணு நான் போட விரும்பலன்னு சொல்லலாம், ஆனா அது இருக்கும்.
நான் இல்லை இல்லை நான் போட்டிருக்கிறேன், மறுக்கலை.
ஆ அதான் சரி, நான் வரேன்.
இல்லை இல்லை நான் போடல சார், எங்கள் ஆயப்பம் போட்டது நான் போடலை, நான் போடலை, புரிஞ்சுக்குங்க.
நான் கனகராஜ் அவர்கள்ட்ட பேசுறேன். நீங்க சொல்றது என்னன்னா, நீங்க சொல்றது ரெண்டு பேரும் அவர் பெரிய டால் லீடர், இவர் அவருக்கு பக்கத்துல இல்லைங்கிறீங்க. அது அப்படியாக நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
திரு கனகராஜ் இல்ல.